வணக்கம் மக்களே, நான் உங்கள் Alex Vivasayi. இன்னைக்கு என்ன கதை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கதண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குளவி கூடு தான். இந்த கதண்டு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மஞ்சள் நிறத்திலையும் கருப்பு நிறமும் சேர்ந்து தான் இருக்கும். ஆபத்தான கதண்டு குளவி 2 அல்லது 3க்கு மேல கொட்டுனாலே உயிர் போயிருங்க. அவ்வளவு விஷம் இருக்கும். வெளிப்புற கூடு இப்படிதான் இருக்கும். உள்புற கூடு வந்து பாத்தீங்கன்னா அரண்மனை மாதிரி அழகா இருக்குங்க. அழகு இருக்க இடத்துல தான் ஆபத்து இருக்கும்னு சொல்லுவாங்க, அது இதுதான். இதுல வந்து பாத்தீங்கன்னா தேன் அப்படின்னு எதுவுமே இருக்காதுங்க. ஆனா இந்த கூட்டுல புழுக்கள் அப்புறம் குளவிகளாகத்தான் இருக்கும். இந்த குளவி கூடு வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல ஒரு வீட்டுல தாங்க கட்டி இருந்துச்சு. ஏன் இங்க வந்து கட்டிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வீடு பராமரிப்பு இல்லாததுனாலதான் கட்டியிருக்கு. இந்த குளவி கூடு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப ஆபத்துங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா பக்கத்துல சுத்தி நிறைய வீடு இருக்கு. அதனால நாங்க ஃபயர் சர்வீஸுக்கு கால் பண்ணி தகவல் சொல்லிட்டோம். அவங்களும் வந்து அவங்க உயிரை பணையம் வச்சுதான் இந்த குளவி கூட்டை இருக்க இடம் தெரியாம அழிச்சாங்க. அவங்க அவங்களுடைய கடமையை வந்து செஞ்சாங்க. தீயணைப்புத்துறை வீரர்களுக்கு Alex Vivasayi YouTube channel சார்பாக வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.